ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லோகா படத்துக்கு சென்னையில் தொண்ணூற்றி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மதராசி படத்துக்கு அறுபத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. காந்தி கண்ணாடி படத்துக்கு இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. The Conjuring படத்துக்கு இருபத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மிரை படத்துக்கு இருபத்தொன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தணல் படத்துக்கு இருபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பிளாக்மெயில் படத்துக்கு அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Bomb படத்துக்கு ஒரே ஒரு ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Padaiyanda Maaveera படத்துக்கு முப்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Kiss படத்துக்கு நூற்றி நாற்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. சக்தி திருமுகன் படத்துக்கு இரநூத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தண்டகாரண்யம் படத்துக்கு தொண்ணூறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். லோகா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் seventy nine point five two K tickets book ஆயிருக்கு. Madharaasi six point nine five K tickets book ஆயிருக்கு. The Conjuring ten point five three K tickets book ஆயிருக்கு. Mirai eighty point six K tickets book ஆயிருக்கு. Demon Slayer fifty one point six seven K tickets book ஆயிருக்கு. Kiss nine point one four K tickets book ஆயிருக்கு. Sakthi Thirumugan twelve point two eight K tickets book ஆயிருக்கு. ஸோ யா வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.